மறுநாள் இந்த அம்மா ஜெயிலுக்கு போகுது, திரும்பி கூட பார்க்கலையா? நீ சோறு தின்ன பாரு, பார்ப்போம் இல்லையா? ஏன் இளவோ நீ அசையம் பாசம் எத்தனை பிரியாணி போட்டுப்பாரு, அவருக்காக நீ பிரியாணி நன்றி கூட இருக்கல்ல. அவர் செத்ததுக்கு நீ போய் கார்ந்த அவர் கூட்டு குழந்தை அவன் பிள்ளைக்கு அவன் கூட எப்படியா நீ முதலமைச்சர் என்ற தகுதி உள்ளவன்? இதை நீ உறுப்பினர் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை மக்கள் சாதாரணமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படி இப்ப முதலமைச்சர் அவர்கள் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாலும் பெருமையா நன்றியா சொல்றீங்களா? உங்களுக்கு எவ்வளவு நன்றி தெரிந்த ஒரு முதலமைச்சர் பதவி நாற்காலி கொடுத்த சசிகலாவை போய் உடனே மறுநாள் ஜெயில போய் உட்கார வேணாம். ஜெயில போய் கிடப்ப நாங்கள் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தால் நாங்கள் அமைச்சராக இருந்தோம். அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. மறுநாள் நாங்கள் ரோட்ல உட்கார்ந்து போராட்டம் பண்ணோம், சிறை சென்றோம். நாங்கள் போராட்டம் பண்ணோம், சிறை சென்றோம். அந்த முதலமைச்சர் பதவி கொடுத்த சசிகலாவை நீ கோயில் கட்டு கும்பிடணுமல்ல. இவ்வளவு நன்றி கெட்டவர்கள்லாம் உங்களுக்கு எப்படி வாக்காளர்களுக்கு நன்றி காட்டுவார்கள்? எப்படி தினமலர் எப்படி காட்டுவாங்களா? ஜெய சசிகலா சாதாரண கல்லாப்பட்டி சங்கார சிங்காரம் அந்த எடப்பாடியை வந்து முதலாளியாக்கிட்டு முதலமைச்சர், நாட்டினுடைய முதலமைச்சர் நான்காண்டு காலம் சொல்றேன். நான் சாதாரண ஆளு, சாதாரண ஆளு, நீ சாதாரண ஆளாடா கேடிடாப்பா, சாதாரண ஆளாயா நீ? எப்படியா கூட கேடியப்பா, நன்றி கேட்டவன் நீ. ஜெய சசிகலாவுக்கே நீ இவ்வளோ போய் கிட்ட எத்தனை கோடி இப்போ சொத்தை சம சம்பாரிச்சிருக்கா, கோயில் கட்டி கும்பிட வேணாம் சசிகலாவை. ஆக இப்போ சாதாரணமாக இப்போ இப்போ சங்கரே இப்போ நான் வந்து மாவட்ட ஒன்றிய செயலர் ஆகிறதுக்கு மாவட்ட செயலர் எனக்கு எப்படி நிற்கலாம், இப்போ உட்கார மாட்டேங்கிறாங்க. ஆக எவ்வளோ விசுவாசம், ஒரு முதலமைச்சர் விசுவாசம். இப்போ பயணிக்க பழனி பேராட்சி மன்ற தலைவராக அவனை பேராட்சி செயலாளராக ஆக்குவதற்கே அவ்வளோ விசுவாசம் காட்டுகின்றார்கள். பஸ் ட்ரெயின் ஏற்றுற வரைக்கும் இப்போ சங்கராக இருந்தாலும் சரி, பயணியாக இருந்தாலும் சரி, இப்போ ட்ரெயின் ஏற்றி விடுற வரைக்கும் இருக்கிறாங்களே. முதலமைச்சர், நாட்டுடைய முதலமைச்சர் கொடுத்த முதல்ல சசிகலாவை போய் தூக்கி எறிஞ்சு பேசுகின்ற தூசி துரோகிகள் இவன் சசிகலா இவெல்லாம் எப்படிப்பட்ட துரோகிகள். ஆக இதையெல்லாம் நாட்டு மக்களுக்கு தோல் உரித்து காட்ட வேண்டும். நல்லா அதாய மக்கள் வந்து நல்லா ஓட்டு போடுறான், மக்கள் ஆப்பு வைக்கிறான். அதிமுக அவன் என்னைக்கு முதலமைச்சர் ஆனாலும் மக்கள் மனதிலே குறைக்குது, மக்கள் மனதிலே படுகிறது. இவனை போன்ற அயோக்கியர்களெல்லாம் நன்றி கெட்டவர்களாம் நான் முதலமைச்சர் ஆக்கினால் நமக்கும் சசிகலா போலதான் கேடு நடக்கும். சசிகலாக்கு என்ன ஏற்பட்டதோ அதே போலதான் கேடுதான் நமக்கு வரும் என்ற உணர்ந்த காரணத்தால் மக்கள் அவர்களுக்கு புறக்கணிக்கிறார்கள். சசிகலா துரோகம் பண்ணால் இந்த எடப்பாடின்னு சொல்ல போனால் எடப்பாடி அவர் அவருக்கு இன்றைய தினம் அவர் இனி அந்த மக்கள் தூக்கி எறியப்பட்ட அதிமுக அவர்கள் அதிமுக இருக்கின்ற அன்னைக்கு அந்த அன்னத்திக்கான போய் அம்மா அம்மான்னு அப்பா இது நான் சொல்லக்கூடாது, தனிப்பட்ட முறையில் யாரும் சொல்லக்கூடாது, இந்த நான் பேசுறதில்லை. ஆனால் இருக்கின்ற எம்எல்ஏக்களும் சரி, மாவட்ட செயலாளர் எல்லா பேரும் சசிகலா காலில் ஜெயலலிதா காலில் விடுறான சசிகலா ஜெயலலிதா வீட்டு விட்டு வெளில வராது. சசிகலா வெளில வரும்போது எல்லா பயலும் உளுந்த பயலும் தான். ஜெயக்குமாராக இருந்தாலும் சரி, ஆ முத்துசாமி செங்கோட்டையனா இருந்தாலும் சரி, செங்கோட்டையனா இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, இபிஎஸ் இருந்தாலும் சரி, எல்லாரும் அங்கே எல்லாம் நக்குனவன் தான். புத்திசாலிலாம் அதிக புத்திசாலி எம்எல்ஏலாம் எல்லாம் அங்கே போய் அம்மான்னு நம்ம போய் இன்னும் சொல்ல போனால் பெத்தெடுத்த தாய்கிட்ட தான் நம்ம கும்பிடுவோம். இதெல்லாம் பார்த்தா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான்லாம் பேசக்கூடாது. பேச எல்லா பேரும் செல்ஃபோன் வச்சுருக்கான், எல்லாம் கேமரா இருப்பான். ஆயா அடைக்கட்டி பேச வேண்டியதா இருக்குப்பா. எங்கள் செயலும் மாறும். ஆக எல்லாரும் நக்கினவர்கள், காலை நக்கி காலை பிடிச்சி வந்தவர்கள். ஆக நாட்டு மக்களுக்கு எவ்வளோ காலத்தை சீக்கிரம் துரோகம் செய்வார்கள். ஆக இதை புரிந்து கொள்ள வேண்டும். தலைக்கு இங்கே முதலமைச்சர் அவர்கள் எப்படி வாக்களித்த மக்களை இணக்கமாக சந்திக்கின்றார், இணக்கமாக சந்திக்கின்றார். இந்த வேப்ப சட்டமன்ற கூட்டத்துடன் முடிந்தவுடன் எல்லா முன்வரிசையில் உள்ள தலைவர்களுக்கெல்லாம் முதல முதலமைச்சர் இந்த ஜெயலலிதா பார்க்குமா? அங்கே அங்கே அதிமுக காரங்க கும்ப கை கொடுக்குறா, கும்பிடுறா, அப்படியே பாமக சரி, காங்கிரஸ் தலைவர்கள் இதாங்க சார், என்ன தலைவர் எப்படி எளிமையாக வர எளிமையாக வர பாராட்டுகிறார்கள். அண்ணா பாமக எம்எல்ஏ எல்லாம், ஆ காங்கிரஸ்கார எம்எல்ஏ எல்லாம் இப்போ எல்லாம் பாராட்டுகிறாங்க. இவ்வளவு இணக்கமாக ஒவ்வொரு வேல்முருகனாக இருந்தாலும் சரி, எல்லா கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்ற முன்வரிசை தலைவர்களெல்லாம் அவர்கள் சென்று கை கொடுத்து நன்றி சொல்லிவிட்டு வந்தார். ஆக நன்றி. இப்படிப்பட்ட முதல்வர் எப்படி, நன்றி கெட்ட எடப்பாடி எப்படி, மறுநாளே முதலமைச்சரான மறுநாளே சசிகலாவை துரோகி தூக்கி எறிந்த துரோகிகள். ஆக துரோக கும்பலுக்கால் நம்முடைய வாக்கு என்பதை சிந்திக்க வேண்டுகிறேன். இந்த நான்காண்டு காலத்தை இவ்வளவு சாதனைகள் செய்த நாம் தலைவருக்கு நாம் நன்றியாக இருக்க வேண்டும். நிகம் ஆகிய இங்கே ஆயிரம் ரூபாய் பணம் கொடுப்பது சாதாரண. இன்னும் சொல்ல போனால் இப்போ இப்போ யார் வேலை செய்கிறா, இப்போ யார் வேலை செய்கிறா? தங்கச்சி செய்த நாம் இப்போ இவர் செஞ்சால் வேலைக்கு சம்பளம் ஊதியம், இவர் செய்கிற வேலைக்கு ஊதியம் பத்தாயிரம் கொடுக்க வாங்குறாங்க. ஆனால் இவர் இவர் பொண்டாட்டி செஞ்சதுன்னா அது வேலை கிடையாது, அது கடமை. நீ தாலி கட்ட பொண்டாட்டி, இவர் தாலி கட்டுறதுக்காக அது வேலை செய்யணும். இது சா அது இது நான் தருகிறேன் உரிமை தொகை என்று அவர் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்றார்கள். எவ்வளோ ஒரு பைசாவாக தரிசனம். ஆக பெண் பெண்களை சிந்திக்க வேண்டும். ஆக நீங்கள் செய்கின்ற வீடுகள், வீடு பெருக்கிறது, துணி துவைக்கிறது எல்லாம் முத கொண்டும்.